ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பனிமய மாதா ஜெபக்குழு சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இன்றைய நாளின் தியான வசனம் தொடக்க நூல் அதிகாரம் பதினாறு இறைவசனம் பதிமூன்று. என்னை காண்பவரை நானும் இங்கே கண்டேன் அல்லவா என்று அவள் சொல்லி தன்னுடன் பேசிய ஆண்டவரை காண்கின்ற இறைவன் நீர் என்று பெயரிட்டழைத்தாள். நாம் தியானிப்போமா? கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, தந்தையாம் கடவுளின் அன்பும் கிறிஸ்து இயேசுவின் அமைதியும் பரிசுத்த ஆவியானவரின் நட்புறவும் உங்களோடு என்றும் இருப்பதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சாராயின் பணிப்பெண்ணான ஆகார் தம் தலைவியிடம் இருந்து தப்பித்து பாலை நிலத்திற்கு ஓடுகிறார். அவளை விசாரிப்போர் யாருமில்லை. ஆனால் விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கியவரும் இஸ்ரேலின் ஆண்டவரும் அவளை அன்புடன் விசாரிக்கிறார். நீ எங்கிருந்து வருகிறாய், எங்கு போகிறாய் என்று அன்புடன் விசாரிக்கிறார். ஆகாரும் தம் சூழ்நிலையை ஆண்டவரிடம் விளக்குகிறார். ஆண்டவரும் அவளுக்கு ஆலோசனைகள் வழங்கி அவளுக்கு வாக்குறுதி அளிக்கிறார். நீ உன் தலைவியுடன் திரும்பிச் சென்று பணிந்து நட என்றும், உனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவனுக்கு இஸ்மயேல் என்று பெயரிடு என்றும் கூறுகிறார். ஆண்டவரின் குரலை கேட்டார் ஆகார். அதன்படி ஆகாரின் வாழ்க்கையில் நடந்தேறியது. ஆண்டவரை அவர் காண்கின்ற இறைவன் நீர் என்று பெயரிட்டு அழைத்தாள். ஆம் பிரியமானவர்களே, ஆகாரின் வாழ்க்கையை போல் பாலைவனத்திற்கு துரத்தப்பட்டது போல் விசாரிக்க யாருமின்றி அன்புக்காய் ஏங்குகிறோமா? அன்பே உருவான நமது ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து நம் அலைச்சல்களையும் கண்ணீரையும் காண்கிறவராய் இருக்கிறார். நாம் நமது சூழ்நிலையை நம் வாழ்க்கையை அவரிடம் ஒப்பு கொடுத்து அவரது குரலை கேட்டு நடக்கும்போது அவர் நம்மை சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார். குயவன் கையில் உள்ள களிமண்ணை போல நாம் உருவாக்கப்படுவோம் கிறிஸ்துவின் கரத்தினால். ஏனெனில் அவர் நம்மை காண்கின்ற தேவனாய் இருக்கிறார். அவர் உறவில் நிலத்தில் நிலைத்திருக்கும் போது அவர் நமக்கு வழங்குகிற ஆலோசனைகளை கேட்டு நடக்க முடியும். அந்த ஆலோசனையின்படி நாம் கீழ்ப்படிந்து நடக்கும்போது அவர் நமக்கருளிய வாக்குறுதிகளை நாம் நம் வாழ்வில் சுதந்திரிப்பதை நம் கண்கள் காணும். நம் வாழ்வு அதிசயங்களாலும் அற்புதங்களாலும் அடையாளங்களாலும் நிறைந்து சாட்சிகளாய் நம்மை அவர் மாற்றுவார். ஏனெனில் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? எங்களை மிகவும் நேசிக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் அலைச்சல்களையும் கண்ணீரையும் காண்கின்ற தேவன் நீர். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடே அறுவடை செய்வார்கள் என்று முன்மொழிந்த இறைவா, உம் வாக்குறுதியின்படி எங்களை உயர்ந்த உயர்த்த நீர் வல்லவராய் இருக்கிறீர்.
எங்கள் வாழ்வை அற்புதங்களாலும் அதிசயங்களாலும் அடையாளங்களாலும் நிறைவாக்குவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னத நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் ஜெயத்தின் நாளாக அமையட்டும். Praise the Lord.